ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. ரிஷபராசிக்காரர்களுக்கு december மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். வருட கடைசி, மாத கடைசி என்பதாலும் கிரகங்கள் இந்த முறை ஐந்து கிரகங்கள், குறிப்பாக ரெண்டு மூன்று கிரகங்கள் தான் பெயர்ச்சி அடையும். இந்த மாதம் ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. அது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தர காத்திருக்கிறது. அடுத்த ஆண்டிற்கு உண்டான சாதனை செய்வதற்கு இந்த december மாதமே உங்களுக்கு தூண்டுகோலாக அமையும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசியை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஏழிலே இருந்து உடன் ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்றவருடனும் நாலு கூடிய சூரியனுடன் சேர்ந்து ராசியை பார்க்கின்றார். அது மட்டுமில்லாமல் ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் ராசிநாதனுக்கும் கிடைக்கிறது, ஏழாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஏழாம் ஏழு ஏழு இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபதாம் தேதிக்கு பிறகு எட்டிலே மறைவார். எட்டிலே மறைந்தாலும் குரு பகவானுடைய பூரண பார்வை அவருக்கு கிடைப்பதால் மாதம் முழுமையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நினைத்த காரியங்கள் சாதிக்கக்கூடிய தெய்வ அடி கடாட்சமும் பூரணமாக இருக்கிறது. இது இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மத்திய வயதில் உள்ளவர்களுக்கும் திருமணமானவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் வரும் என்பதே ராசிநாதன் ராசியை பார்ப்பதினாலும் குரு பார்வை இருப்பதினாலும் அவர் மாறிய பிறகு எட்டில் மறைந்தாலும் குருவினுடைய பார்வை உடன் சூரியனுடன் சேர்ந்திருப்பதனால் கிடைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாகும். மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுடைய வெற்றி பயணம் நிச்சயமாக தொடங்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கிறார். இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஐந்திலே இருப்பதினாலும் அவர் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வருவார். தான் வீட்டை அதாவது ரெண்டு ஐந்து கூடியவர் ஆகி அவர் நேரடியாக ராசியை பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வு, சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் வரும். எண்ணிய எண்ணங்கள் ஈடுப ஈடேறும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் அறிவாலும் திறமையாலும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதனால் குடும்பத்தில் அளவற்ற சுப நிகழ்ச்சிகளும் பொருளாதார உயர் பொருளாதார உயர்வுகளும் கட்டாயம் வரும். கணவனாலும் மனைவியாலும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் கைகூடும். காரணம் ரெண்டு ஐந்து கூடியவர் ஏழு இருக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நாலு கிரகம். ஆரம்பத்திலே குருவும் இருக்கிறார். மூன்றை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனை வெற்றியடையும். இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகளும் வசதிகளும் ஒற்றுமையும் மேலோங்கும். புதிய நண்பர்கள் வருகைகள் கட்டாயம் ஈடேறும். பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் மிகப்பெரிய வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். விஐபிகளுடைய தொடர்புகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலு கூடியவர் சூரியன் நாளிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். நாலாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஏழிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் பிறகு பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மறைகிறார். குருவினுடைய வீட்டில் குருவினுடைய வீட்டில் மறைந்தாலும் தான் வீட்டிலிருந்து ஐந்திலே இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை வாங்குவதனால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது.
அதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வி சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். தாயின் மூலமாக பலவித அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலருக்கு வரும். குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டின் மூலமாக, திருமணமான பெண்களுக்கு தாய் வீட்டின் மூலமாக சொத்து சுகங்களோ மற்ற பணம் பொருட்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இடமாற்றம் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ இருக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்களை விற்பது வாங்குவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நாலாம் வீட்டு அதிபதி தான் வீட்டிற்கு ஐந்திலே இருந்து குரு பகவானுடைய வீடு கொடுத்தவருடைய பார்வை வாங்குவதனாலும் மாத கடைசியிலே ராசிநாதன் சுக்கிரன் சேருவதும் மிகப்பெரிய யோகத்தை நான்காம் வீட்டின் மூலமாக பலர் அனுபவிப்பார்கள். எட்டில் இருப்பதால் மறைமுகமான பொருளுக்கும் மறைமுகமான திடீர் அதிர்ஷ்டத்துக்கும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும் என்பதை நீங்கள் கவனிக்கத்தக்க விஷயமாகும். உடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கிறார். ஆரம்பத்தில் ஐந்து கூடியவர் ஆறிலும் பிறகு ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே மாறுகிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழிலே இருந்து நேரடியாக ராசியை பார்ப்பதினால் குரு பகவானுடைய பார்வை சூரியனுக்கு கிடைப்பதினாலும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் மூலமாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளுக்கு அவரவர் வயதிற்குண்டான வளர்ச்சி இருக்கும். வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக கிடைப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஐந்தாம் வீட்டு அதிபதி நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் மகிழ்ச்சி தரக்கூடிய அளவிலே சந்தர்ப்பங்கள் பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஏழிலும் பிறகு அவர் எட்டிலும் மறைகிறார். ஆறாம் வீட்டு அதிபதி ஏழிலே இருப்பதினால் குருவினுடைய ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் பிறகு அவர் குருவினுடைய பார்வையும் வாங்குவதினால் ஆறாம் வீட்டு அதிபதியே ராசிநாதன் என்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் கூடுமான அளவுக்கு உங்களுடைய முகத்துக்கு பின்னாலும் உங்களை விமர்சனம் செய்வார்களை தவிர நேருக்கு நேர் உங்களிடம் மோதி அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை எதிரி. அதேபோல் நோய்களும் கடன்களும் கட்டுக்கு அடங்கியிருக்கும். பெரிய அளவில் ஆறாம் வீட்டின் மூலமாக கெடுதல்கள் உங்களை நிச்சயமாக அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்தில் ஏழிலே இருக்கிறார். ஆரம்பத்தில் குரு பார்வையோடு இருக்கிறார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மாறினாலும் குருவினுடைய பார்வை நேரடியாக வாங்குவதினால் ஏழாம் வீட்டுக்கு குரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஏழாம் வீட்டிற்கு அவர் ரெண்டு ஐந்து கூடியவர் என்பதால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் காத்திருக்கிறது. ரிஷபராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும், குறிப்பாக திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணம், திருமணம் ஆனவருடைய வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, வெளிநாடு செல்வது, உல்லாச பயணம், இன்ப சுற்றுலா செல்வது, ப பதவியில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு, இடமாற்றம், திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம் என்று பலவிதமான நன்மைகள் ஏழாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் காத்திருக்கிறது. அவர் எட்டிலே மாறினாலும் தான் வீட்டிற்கு ரெண்டிலே மாறி குருவினுடைய பார்வை வாங்குவதே அதற்கு அடிப்படை காரணம். மாத கடைசியில் ராசிநாதன் சேர்க்கை கூடுதலான அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவர் குரு. அவர் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு எட்டிலே உச்சமாகி இருக்கிறார். ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே இருந்து நேரடியாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். பிறகு செவ்வாய், சுக்கிரன், சூரியன் எல்லாம் அத்தனை பேரும் எட்டிலே மாறுவார்கள். குருவினுடைய பார்வை வாங்குவதால் எட்டாம் வீட்டின் மூலமாக கிடைக்கக்கூடிய கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை அண்டாது. அதற்கு மாறாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி, பயணங்கள் எல்லாம் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமும் ஒரு சிலருக்கு சுப விரயங்களும் ஆகுமே தவிர எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த கெடுபலனும் வராது. எதிர்பாராத தினா தனப்பிராப்தி, பணமோ பட்டமோ பேரோ புகழோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை தெளிவாக நீங்கள் நம்பலாம், எதிர்பாருங்கள். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பதினொன்றில் இருக்கிறார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகிறார். ஆனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் பிதிர்ராஜ சொத்துக்களும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் புனித பயணங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் இந்த மாதம் நிறைவேறுவதற்கு கூடுமான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக அத்தனை சுபவிரய செலவுகளாகும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான். அவர் பதினொன்றில் இருக்கிறார். பத்திலே இருக்கக்கூடிய ராகுவிற்கும் ஆறாம் தேதிக்கு பிறகு குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி யோகம். வேலை தேடுகின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு வரும். வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் விருத்தி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பொருளாதாரமும் செல்லும். சரியான முறையில் இந்த கா இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொழிலையும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் ரெண்டில் இருக்கின்றார். பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் சகல விதமான நன்மைகளையும் யோகங்களையும் வெற்றியும் தருவார். ஆரம்பத்தில் ஐந்தாம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதால் எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி. உங்கள் மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பிறகு சனியால் ஏ சனி பகவானால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டு. ஆனால் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சனியும் நேரடியாக பார்த்து கொள்வதால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மூத்த சகோதர வகையில் சங்கடங்களோ அல்லது விரோதங்களோ வரலாம் என்பதில் கவனத்தில் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்கள் விட்டுக் கொடுங்கள். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ஏழும் பிறகும் அவர் எட்டிலும் மாறி குரு பகவானுடைய பார்வை வாங்குவதால் குரு சம்பந்தம் பன்னெண்டாம் மீட்டருக்கு கிடைப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவிரய செலவுகளாகவும் குடும்ப செலவுகளாகவும் கணவன் மனைவி வகையில் செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது உங்களுக்கு சாதகமான விஷயம். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதில் மாத ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் நடக்கின்ற தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஆனாலும் கோச்சார கிரகங்களுக்கு சாதகமாக உள்ளதால் நிச்சயமாக உங்கள் நீங்கள் சாதனை படைப்பது என்பது உறுதி. இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாட்டு வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.